சுனிதா வில்லியம்சும் வில்மோரும் பத்திரமாக பூமி திரும்பிய நிலையில் 8 நாள் பயணம் 8 மாதங்களுக்கு மேலானதால் அவர்களுக்கு ஊதியத் தொகை அதிகரித்து வழங்கப்படுமா என்ற கேள்வி அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் கேட்கப்பட்டது. அப்போது, இதைப்பற்றி யாரும் என்னிடம் கேட்டதில்லை, ஒருவேளை அதிக ஊதியத்தொகை வழங்க வேண்டுமென்றால் நான் என் சொந்த பணத்தில் இருந்து வழங்குவேன் என அவர் பதிலளித்தார்.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது டிரம்பை கொல்ல முயற்சி நடந்ததை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புட்டின் தேவாலயத்திற்கு சென்று டிரம்ப் நலம் பெற பிரார்த்தனை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் பாட்காஸ்ட் ஒன்றில் டிரம்ப் மற்றும் புட்டின் இடையேயான நட்பு குறித்து பேசியுள்ளார். அதில் டிரம்ப் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த போது ரஷ்ய அதிபர் புட்டின் அங்குள்ள தேவாலயத்திற்கு சென்று டிரம்ப் நலம் பெற வேண்டியதாகவும் அதனை டிரம்பை சந்தித்த போது அவர் கூறியதாகவும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.